விஜய் தொலைக்காட்சியில் மகாநதி சீரியலில் விஜய் அண்ட் காவேரி இந்த ரெண்டு பேருக்கும் ஒரு மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளமே இருக்குது இல்லையா? இப்போ வந்துட்டு காவேரியை அவங்க அம்மா தனியாக பிரிச்சுட்டு போயிட்டாங்க. விஜய் வந்து எப்படியாவது சமாதானப்படுத்தணும்னு சொல்லிட்டு ஒரு சில சேஷ்டையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. பார்க்குறதுக்கு ரசிக்கும்படியாக இருக்குது. இப்போ சோஷியல் மீடியாவில் ஒரு சில ஃபோட்டோஸ் வந்து வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நர்மதாவுக்கு சடங்கு வைக்கிற மாதிரி, அதில் விஜயும் வந்து பக்கத்தில் நிற்கிற மாதிரி அப்படி ஒரு ஃபோட்டோ தான் வந்து வெளிவந்திருக்கு. ஸோ இது மூலியமாக நிறைய பேர் நிறைய கருத்துக்களை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக விஜய் வந்து ஃபங்க்ஷனுக்கு வருவார். சாரதாம்மா வந்து விஜயை இன்சல்ட் பண்ணி கத்தி விடுவாங்க, திட்டி விடுவாங்க. அதுதானே நடக்க போகுது, எங்களுக்கு விஜய் இப்படி பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்கே அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொன்னாலும், ஒரு சில பேர் வந்துட்டு விஜயோட இந்த ஒரு எஃபர்ட் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. காவேரியை எப்படியாவது வந்து பெற்றவங்க சம்மதத்தோட சொந்தமாக்கிக்கணும்னு நினச்சி அவர் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிற எஃபர்ட்லாம் எங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.